நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள சதாசிவம் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். பூமியின் நிலப்பரப்பில் மூன்றில் ஒரு பங்கு காடுகளா இருக்கணும், இருக்குதான்னு ஒரு கேள்வி. இந்த காடுகள் தான் மனிதர்களும் மற்ற உயிரினங்களும் வாழ்வதற்கு தேவையான ஆக்சிஜன் பிராணவாயுவை ஒளிச்சேர்க்கை மூலம் வெளியிடுகின்றன. நாம வெளியிடுற கரியமில வாயுவை உள்ளிழுத்து கொள்வதும் இந்த காடுகள் தான், மரங்கள். நமது கண்ணுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த வேலைகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்குது. நம்ம பூமி பரப்பில் சுமாரா ஒரு ட்ரில்லியன் ஒரு லட்சம் கோடி மரங்கள் இருப்பதா சொல்லப்படுது. பூமத்திய ரேகையிலிருந்து அமைந்துள்ள தூரத்தை வைத்தும் பருவநிலையின் அடிப்படையிலும் காடுகளை வெப்பமண்டல காடுகள் டிராபிக்கல் ஃபாரஸ்ட், மித வெப்பநிலை காடுகள் டெம்பரேட் ஃபாரஸ்ட், போரியல் அல்லது டைகா காடுகள், வெப்பமண்டல மழை காடுகள் டிராபிக்கல் மாய்ஸ் ஃபாரஸ்ட், மித வெப்ப ஊசி இலை காடுகள் டெம்பரேட் நீடில் லீஃப் ஃபாரஸ்ட், இப்படி பலவாறா பிரிக்கிறாங்க. சதாசிவம் ஐயா, இப்போ நிறைய பேசப்படுதே அமேசான் காடுகள். இந்த காடுகள்ல மழை பொழிவு இருக்கும், வறட்சி என்பதே இங்கு ஏற்படாது. ஆனா அப்படியாப்பட்ட காடுகள்ல தான் அப்பப்போ ஏன் இப்போ நெருப்பு பத்தி எரியுது, அணைக்க முடியாம தவிக்கிறோம். அமேசான் காடுகள் தென் அமெரிக்காவில் இருக்குது. மழை காடுகள்னும் இதற்கு இன்னொரு பெயர். எழுபது லட்சம் சதுர கிலோமீட்டர் கொண்டது. இதுல ஐம்பத்தி ஐந்து லட்சம் சதுர கிலோமீட்டர் மழை காடுகள் தான். ஒன்பது நாடுகளை உள்ளடக்கியது. பிரேசில் நாட்டில் அறுபது சதம், பெரு நாட்டில் பதிமூன்று சதம், கொலம்பியா நாட்டில் பத்து சதம் அமேசான் மழைக்காடுகள் பரந்து விரிந்திருக்கு. மீதியுள்ள பகுதிகள் Venezuela, Guyana, Ecuador, Bolivia, Suriname, French Guiana ஆகிய நாடுகளில் இருக்குதான். நம்ம இந்திய நாட்டை போல ரெண்டு மடங்கு பெரியது அமேசான் காடுகள். ஒவ்வொரு வருடமும் ஜூலை மாசத்திலிருந்து அக்டோபர் மாதம் வரை அமேசானில் காட்டுத்தீ பற்றி கொள்ளும். சதாசிவம் ஐயா, நாம வெயில் காலத்தில் அனுபவிக்கும் வெப்பத்தின் அளவு நாற்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ். இதுக்கே ஆ ஊன்னு சத்தத்தை கொடுப்போம் வெயில் தாங்க முடியாம. அமேசான் காடுகளில் பற்றி எரியும் நெருப்பால ஏற்பட்டிருக்கும் வெப்ப அளவு நூற்றி நாலு டிகிரி செல்சியஸ்ங்கிறாங்க. அப்போ இது என்ன பாதிப்பை ஏற்படுத்தும் கொஞ்சம் சிந்தித்து பார்க்கணும். உலகின் பல முக்கியமான உயிரினங்களும் இயற்கை வளங்களும் அந்த காட்டில் தான் இருக்கின்றன.
பல பழங்குடியின மக்களின் தாயகமும் இதுதான். உலகின் ஆரோக்கியத்துக்கும் வன வளத்துக்கும் முக்கியத்துவம் உண்டு, சம்பந்தம் உண்டு. அமேசான் காடுகள்ங்கிறோம். அமேசான் நதியும் இருக்கு. உலகில் இதுவும் ஒரு பெரிய நதி. வானத்திலிருந்து பொழிகின்ற மழை அங்கங்க சின்ன சின்ன நீரோடைகளா நிலத்தில் வழிந்தோடும். இந்த மாதிரி சின்ன ஓடைகள்லாம் சேர்ந்து ஒரு பெரிய நதியை உருவாக்கும். இந்த பெரிய நதி தான் ட்ரிபியூட்ரி, துணை ஆறு. இப்படிப்பட்ட துணை ஆறுகள்லாம் சேர்ந்து உருவானது. இவற்றின் சங்கமம் தான் அமேசான் நதி. அமேசான் நதி கரையோரம்தான் அமேசான் படுகைங்கிறது. பச்சை பசேல்னு பாய் விரித்தது போல் இருக்கும். இந்த காடுகள் தான் நமக்கு பிராணவாயுவை கொடுக்கின்றன. அப்படியாப்பட்ட காடுகளை போற்றி பாதுகாக்க வேண்டாமா? கேள்வி கேட்பது உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.